பிராமண கடப்பாறை வேற என்ன செஞ்சிருக்கு? பிராமண கடப்பாறை கருவறைக்குள்ள கசமுசா பண்ணியிருக்கு, பூஜை ரூமுக்குள்ள புஜுக் புஜுக் பண்ணியிருக்கு. பூஜை போன கோவிலுக்கு அர்ச்சனை செய்ய போன பெண்களை அவங்களுக்கு தீர்த்தத்துல மயக்க மருந்து கொடுத்து, இந்த இங்க சென்னையில ஒரு பாப்பா புகழ்பெற்ற ஒரு கோவில் ஒண்ணு இருக்கு பாரிஸ்ல, அங்க அந்த பெண்ணை, அவங்க ஒரு டிவியில தொகுப்பாளின்னு நினைக்கிறேன், விஜேவா இருக்காங்க. அந்த பெண்ணை அந்த பிராமண கடப்பாறை என்ன பண்ணுச்சு, பலமுறை இதே மாதிரி தீர்த்தத்துல மயக்க மருந்து கொடுத்து அந்த கடப்பாறை என்ன பண்ணுச்சு. அப்ப இந்த பிராமண கடப்பாறை காலங்காலமா இதுதானே செஞ்சுக்கிட்டு இருக்கு. வேற ஏதாவது பிராமண கடப்பாறை செஞ்சிருந்ததுனாக்கா நம்ம அதை பத்தி பேசலாம். முகலாயர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியா உருப்படாம போச்சு, இந்தியா சுத்தமாக காலியானதுக்கு காரணம் இந்த முகலாயர்களுடைய படையெடுப்பு அப்படின்னு பேசுவானுங்க. இப்படி பேசுகிற இந்த பிராமண கடப்பாறைகள் தான் முகலாயர்கள் ஆட்சியில முகலாயர்களிடம் வாங்கி குடிச்சிட்டு அந்த முகலாயர் ஆட்சியில முக்கியமான அமைச்சர் பதவியை அனுபவிச்சது அதே பிராமண கடப்பாறைகள். அந்த முகலாயர் ஆட்சியில முக்கியமான அமைச்சர் பதவியை அனுபவிச்சது ஏன் பாட்டனோ உங்க பாட்டனோ இந்த உட்காந்துருக்கவங்க பாட்டனோ யாரும் கிடையாது. அவன் சொல்ற அந்த முகலாயர் ஆட்சியில முக்கியமான அமைச்சர் பதவி வகிச்சது பிரா அந்த முகலாயர்கள்ட்ட வா முட்டி போட்டு வாங்கி குடிச்சிட்டு அந்த பிராமண கடப்பாறைகள் தான் அந்த பதவி சுகத்தை அனுபவிச்சிச்சு. ஆங்கிலேயன் வந்ததுக்கு அப்புறம் தான் ஜாதிங்கிற பாகுபாடே உருவானுச்சு. ஆங்கிலேயன் தான் இந்தியாவை பிளவுபடுத்திட்டான், ஆங்கிலேயன் தான் இந்தியாவை முன்னேற விடாம தடுத்துட்டான் அப்படின்னு சொல்ற அந்த பிராமண கடப்பாறை தான் அதே ஆங்கிலேயனிடம் காட்டி கொடுத்து கூட்டியும் கொடுத்து அந்த மிலேச்சர் என்று அவர்கள் சொல்லுகிற ஆங்கிலேயரிடம் பதவி சுகத்தை பதவி சுகத்தை அனுபவிச்சது. இதை நான் சொல்லல, நான் ஏதோ ஆபாசமா பேசுறேன், காட்டி கொடுக்குறானுங்க கூட்டி கொடுக்குறானுங்க என்கிட்ட தூக்கிட்டு வராதீங்க. இதை சொன்னது யார் தெரியுமா? இதை சொன்னது பாரதியினுடைய, மன்னிக்கணும், சீமானுடைய பாட்டன் பாரதி சொல்லியிருக்கான்.